அடுத்தது என்ன பண்ணலாம் ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரண்ட்ல நம்ம எல்லாமே சிசர் எல்லாம் வந்து போட்டு வச்சிருக்கோம் இப்போ இதனுடைய ஹைட் நமக்கு தெரியாது இல்ல அதனால இந்த ஹைட்டுக்கு மட்டும் மார்க் பண்ணிட்டு இந்த சைடு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ஹைட் வந்து தெரியும் இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இதுதான் உள் பக்கம் உள் பக்கம் கண்டிப்பா மார்க் பண்ணிக்கங்க கிளாத்துல நீ பிரிக்கங்காட்டி ஓகே இப்போ ஓவர் சைடாக வந்து தையல் வந்து போட்டுக்கலாம் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிசர் கட்ருக்குல இதை கரெக்டாக ஈவனாக வந்து மடிச்சுக்கிறோம் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு மார்க்கிங் இருக்குது மார்க்கிங் இருக்குது நான் மார்க் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிளியராக தெரியுது அந்த நேர் அப்படியே தையல் போட்டுக்கலாம் அடுத்தது ரெண்டாவது மார்க்கிங் இது ரெண்டையும் ஈவனாக மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது மார்க்கிங் எங்கே வருதோ அந்த நேர் போட்டுருங்க இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச் இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்குள் டாட்னா என்ன பண்ணுறேன் இந்த டாட்டோட இதை வந்து ஜாயின் பண்ணிட போகிறேன் அதனால் இந்த சைடில் இருந்து இருக்கக்கூடிய அளவு இதில் இருந்து இதை மடிச்சிட்டு இதை அப்படியே இதில் கொண்டாந்து வளைச்சி நான் வந்து இந்த நேர் வந்து கொண்டு வரேன் இப்போ இதை பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து வளைச்சி பிரின்சஸ் மாடலை நான் வந்து இதை கொண்டு வர போகிறேன் இந்த சைடு இருக்கிறது இப்படி கிராஸாக வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன் இப்போ இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம எங்க எங்க மார்க் பண்ணமோ அந்த நேர் வந்து உங்களுக்கு பக்காவா வந்து சீட் ஆகும் இங்க மார்க் பண்ணது இங்க மார்க் பண்ணது இந்த இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா இருக்கும் கப்புமே வந்து நீட்டா இருக்கும் எக்ஸ்ட்ரா இருக்க இருக்கிறது அப்பப்ப கட் பண்ணி விட்டுருங்க இதே மாதிரி அடுத்த சைடு போட்டுக்கலாம் அடுத்தது பட்டி வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் அப்படி கரெக்டா வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து அந்த பட்டி ஷேப் நீங்க இப்படி மாத்தி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது வந்து கரெக்டா மேட்ச் ஆகாது அப்ப இந்த சைட் நீங்க திருப்பி வச்சுக்கலாம் இப்படி உங்களுக்கு வந்து தெரியும் அதாவது இந்த சென்டர் டாட் நேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராஸ் லைட்டா சின்னதா இருக்கும் இங்க வந்து ஒரு பெண்டாய் வந்து வரும் அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம் இதுதான் இந்த பட்டி பீஸ்கின்னு அப்ப இதை கரெக்டா இது மேலே வச்சுட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் போடணும் ஏன்னா நம்ம வந்து அரை இன்ச் வந்து தையலுக்காக விட்டுருக்கோம் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க அதே மாதிரி நீங்க மார்க் பண்ணிட்டு அரை இன்ச்சுல தையல் போட்டுக்கங்க அடுத்த பீஸ்ல பட்டியை கீழே வச்சு மெயின் கிளாத் மேல வந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம் இது வந்து நமக்கு லெப்ட் சைடு வந்து இருக்கிறது லெப்ட் சைடுல என்ன பண்ணலாம் மெயின் கிளாத் மேலதான் மார்க் பண்ணணும் பட்டி வந்து கீழே இருக்கணும் பண்ணிட்டு இது ரெண்டும் நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்றது ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க எனக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது இப்போ மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம் அடுத்தது லெஃப்ட் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க இதில் வந்து நம்ம பட்டன் பீஸ் வந்து வைக்க போகிறோம் பட்டன் பீஸ் வைக்கும் போது இந்த பீஸ் வந்து அதிகமாக இழுத்து வருது அதாவது கழுத்து பக்கம் முன்பக்கம் இழுத்து வருது அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு இதில் ஒரு ரஃப் தையல் போட்டுக்கலாம் இந்த மாதிரி ரஃப்தையல் வந்து பட்டன் சைடு போடும்போது உங்களுக்கு என்ன ஆகும் கழுத்து வந்து அதிகமா இழுத்து முன்பக்கம் வந்து வராது பட்டன் பீஸ் வந்து ஒரு பீஸ் அதிகமா ஒரு பீஸ் கம்மியா இருக்குல்ல அந்த வந்து இனிமேல் வந்து இருக்காது ரஃப்தையல் போட்டாச்சு லெப்ட் சைடு பீஸ்ல ஒரு பீஸா ஒன்னா முடிச்சோம்ல அந்த பீஸ் வச்சுக்கோங்க உள் பக்கம் அரை இன்ச்சு முடிச்சு விட்டுட்டு கால் அளவுக்கு தையல் போட்டுக்கோங்க திருப்பிட்டு மேல டாப் ஸ்டிச் போட்டுக்குங்க இப்ப கிளாத்தா ஃபுல்லா அப்படியே நம்ம போட்ட தையல் உள் பக்கம் வர்ற மாதிரி மடிச்சிட்டு மேலே தையல் போட்டுக்குங்க அடுத்தது வெயிட் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கோங்க இதுல வந்து நம்ம வீப்பட்டி வந்து வைக்க போறோம் அதனால உள் பக்கம் திருப்பிட்டு இந்த ஒரு பீஸ் அரேஞ்ச் முடிச்சோம்ல அந்த பீஸ் வந்து எடுத்துக்கோங்க இதுவுமே உள் பக்கம் அரேஞ்ச் வந்து மடிச்சு விட்டுட்டு காலிஞ்ச அளவுக்கு தையல் போட்டுக்கோங்க அந்த கிளாத்தை உள் பக்கம் அதாவது வெளிப்பக்கம் திருப்பிட்டு இதை கரெக்டாக நேராக என்ன பண்ணுங்கள் நம்ம இங்கே தையல் போட்டிருக்கோம்ல நான் அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன் இந்த தையல் போட்ட நேர் இந்த கிளாத்தை அப்படியே மடிங்க மடிச்சுட்டு இழுக்காமல் இதை கையை அதிகம் நீங்கள் வச்சு தேய்ச்சிலாம் விட்டீங்கன்னா வந்து பீஸ் அதிகம் இழுத்துடும் இழுக்காமல் ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு தையல் போ மேலே எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிக்கலாம் வந்து இந்த இந்த ஒரு போட்டுக்கலாம் ரெண்டு பட்டி ஆகுது பாரு அந்த இடத்துல ஒரு டாட் நேர் நேர் ஒரு வந்து விண்டாவது இப்போ இந்த ரெண்டு பட்டிக்கும் இடையில சென்டர் பண்ணி ஒரு வந்து போட்டுக்குங்க

அடுத்தது கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கலாம் நெக்குக்கு கொடுக்கக்கூடிய கிராஸ் பீஸ் நூல் எல்லாம் எங்க தெரியுதோ அது அங்கங்க அப்பப்ப கட் பண்ணி விட்டுருங்க அப்பதான் பிளவுஸ் தைக்கும் போதே பாக்குறதுக்கு நீட்டா இருக்கும் இப்ப நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் இந்த மாதிரி வந்து மடிச்சுக்குங்க மடிச்சுட்டு இதோட எஜ்ஜில் வச்சுட்டு இழுக்காம தையல் போடணும் உங்களுக்கு கழுத்து வந்து அதிகமாக இழுத்து வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கங்க இப்போ நான் ரஃப்தைகள் போட்டே காமிச்சுறேன் இந்த மாதிரி ரஃப்தைகள் போடும்போது கழுத்து வந்து லூஸ் ஆகாது கழுத்து வந்து அதிகம் இழுத்து வராது ஓரத்திலே தையல் போடுங்க இந்த மாதிரி தையல் போடும்போது இப்ப இதை பிடிச்சி இழுத்தோம்னா நம்மளால இழுக்க முடியாது நீங்க தையல் போட்டு இழுத்து பாருங்க உங்களுக்கு வந்து இழுத்து வராது அப்ப என்ன ஆகும் ஷோல்டர் லூஸா கண்டிப்பா வந்து குறைக்க முடியும் இதே சேம் லைனிங் பிளவுஸா இருந்தாலும் நீங்க இதே மாதிரி வந்து தையல் வந்து போட்டுக்கலாம் எந்த பிளவுஸா இருந்தாலும் சரி நீங்க இந்த மாதிரி தையல் போட்டுட்டு தாராளமா வந்து இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து கொடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட் கிராஸ் பீஸ்ல நான் வந்து ஒரு அரை இன்ச் வந்து மடிச்சுக்கிறேன் என்னோட எஜ்ஜில் வச்சுட்டு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன் தையல் போட்டுட்டு இந்த ரவுண்ட்ல மட்டும் ஒரு குட்டியா பிரெஷர் கட் கொடுத்துக்கங்க அந்த கிளாத்த அப்படியே உள்ள இருக்க அந்த பிசுற அளவுக்கு மடிச்சிட்டு மேல வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கங்க பக்கம் திருப்பிட்டு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கு பிசிறு இருக்கும் கிராஸ் பீஸ்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும் அத வந்து கட் பண்ணிருந்தேன் உள்ள இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்த கட் பண்ணதுக்கு அப்புறம் இதை உள் பக்கமா வந்து மடிச்சிடுங்க மடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் இந்த ஓப்பன் ஏஜ்ல வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம் ஹெமிங் நான் ஹெமிங் பண்ணிக்கலாம் நான் வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன்